அனைவருக்கும் வணக்கம். அமைச்சர் ponmudi பேசினதை யாரும் தவறாக எடுத்துக்கூடாது. அவர் நகைச்சுவைக்காக வந்து பேசினார், அவருடைய அந்த ஒரு பேச்சு விதமே வந்து இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ponmudi ஆதரவாளர்கள்லாம் வந்து அது சைவம் வைணவம் அதில் பட்டை நாமம் படுக்கிறது அது அப்படி தான் அவர் பேசுவார், அதை நகைச்சுவாக தான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்தபடியாக அக்கா கனிமொழி அவர்கள் வந்து அப்படியே வருடி கொடுத்துருக்காங்க. எப்படியே அப்படியே கொச்சையாக பேசிட்டாரு, ஐயோ அவர் வந்து ஏற்க முடியாது அவர் பேசினா அப்படின்னு சொல்லி வருடி கொடுத்துட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி பெண்கள்லாம் களத்தில் இறங்கி அண்ணன் சீமான் பேசினப்ப வந்தீங்க, ஜோதிமணி, அப்புறம் வந்து இந்த சல்மா, ராசாத்தி சல்மா, அப்புறம் இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரெல்லாம் வந்தீங்களா, இதுக்கெல்லாம் என்ன வருடியாக கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம பெண்கள்லாம் வச்சு செய்கிறாங்க. அக்கா கனிமொழியை பார்க்கறதுக்கே சந்தோஷமாக இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னொரு பக்கம் ஐயா ஸ்டாலினோட கதறல் சத்தம் வந்து ஐயோ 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 ஆஹா, ஏன் எனக்கு வந்து ஆல்ரெடி பேசி எனக்கு ரெண்டு பக்கம் மத்தளத்தை வச்சு விட்டு அடிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி அவர் வந்து பேசியிருப்பார். அப்போ ponmudi அப்படி சிரிச்சுக்கிட்டு இருந்தார்ல, அதே மாதிரி தான் வந்து ஐயா ஸ்டாலின் வந்து கதறானா. இன்னொரு பக்கம் திருமாவளவன் எங்கட ஆளையே காணோம், தலைமறைவாயிட்டாரே. அதாவது ஒரு உன்னிப்பான குரலில் பேசுவார், ஒரு தனித்துவமான குரலில் பேசுவார். திராவிடத்தை அழித்தால் திருமாவை தாண்டித்தான் அழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பேசுவார். அந்த திருமாவை எங்கே காணோம், தலைமறைவாயிட்டாரா? ஏன் விழுப்புரத்தில் வந்து உன் கட்சி ஜெயிக்க வைக்க ponmudi வேலை செஞ்சார், அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னொன்று நம்மளுடைய தாத்தா சுபேர பாண்டியன்ட்ட பல கேள்வியெல்லாம் கேட்க வேண்டியிருக்கு. தாத்தா சுபே வந்து சோத்தில் உப்பத்தான் போட்டு வந்து தாத்தா திங்கிறாரா அப்படிங்கிற அந்த கேள்வி தாத்தாட்ட கேட்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. ponmudi அவர்களை வந்து கட்சியை விட்டு நீக்கணுன்னே, அதுவும் துணை பொதுச்செயலாளர் பதவி விட்டு நீக்கின உடனே வந்து அவருடைய ஆதரவாளர்கள்லாம் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. அவர் எப்பயுமே நார்மலாக பேசும்போதே ஆபாசமாக தாங்க பேசுவார். அவர் எப்பயுமே வந்து நகைச்சுவை அப்படின்னு சொல்லி பேசுவார். அதில் ஒரு ஆபாசம் கலந்துருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வல்காரிட்டி வந்து இருக்கிறோம். அவர் இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா எஸ்சியாமா எஸ்சியா அப்படின்னு சொல்லி பேசினவர் தான், ஓசி பஸ் அப்படின்னு சொல்லி பேசினவர் தான். ஒரு அம்மா தண்ணி எங்களுக்கு வந்து தண்ணி வர மாட்டேங்குது அப்படின்னா எனக்கென்னா ஓட்டா போட்டேன் உனக்கு மட்டும் நான் என்ன பண்ணணுமா அப்படின்னு சொல்லி அவர் எப்பயுமே இப்படி தான் பேசுவார். அதுக்காக அவர் வந்து துணை பொதுச்செயலாளர் பதவி வந்து நிற்கிறதா நாங்கள் வந்து சும்மா விடோம்னா தலைவனுக்காக உயிரே கொடுப்போண்டா அப்படின்னு சொல்லி ponmudi ஆதரவாளர்கள்லாம் வந்து போராட்டம் பண்ணுறாங்க. இதில் நம்ம ஆளுகள்லாம் வேறு உள்ளே வந்துட்டு ponmudi ஆதரவாளர்கள்லாம் நாக்க பிடுங்குற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. ஏயா ஒரு அடல்ட்டு அப்படின்னு சொல்லி அடல்ட்டு ஒன்லி அப்படின்னு இவர் வந்து ஒரு பட்டிமன்றம் நடத்துகிறாராம். அந்த பட்டிமன்றத்தில் ஒரு விலைமாதர் இருக்கான். அந்த விலைமாதர்கிட்ட வந்து கேட்குற மாதிரி சைவ மாத்தை கொண்டு போய் கொச்சப்படுத்தி அதில் வந்து நிற்கிறது படுக்கிறதுன்னு பேசுகிறாரே, இவரெல்லாம் ஒரு மனுஷனா? மனுஷனே இல்லை. அந்த மனுஷன் பேசுனது உனக்கு வந்து நகைச்சுவையாக இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம ஆளுக பூரா போட்டு அந்த ஆதரவு பூரா போட்டு வெளு வெளு சரியான அடிங்க. ponmudi வந்து மரநடி விழுந்துருச்சு, சரியான வச்சு செஞ்சு விட்டாங்க. அது வந்து நடந்துகிட்ருக்கு. அடுத்து கனிமொழி அவர்கள் அவங்க வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. இதை வந்து ஏற்றுக்கவே முடியாது, ரொம்ப கொச்சையாக இருக்குது, அப்படியே ரொம்ப அப்படியே மயிலிறகுகளை வந்து தடவி விட்றாங்களாம். இதே அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அவர் பேசிட்டார் அப்படின்னு உடனே ஐயோ மனைவியெல்லாம் இப்படி தான் கூட இருக்காங்களோ, எப்படி தான் கட்சியில் பெண்கள் இருக்காங்களோ அப்படின்னு சொல்லி அப்படியே பொங்குனாங்க. இப்போ அந்த கட்சியில் இருக்க பெண்கள்லாம் உள்ளே வந்து அக்கா கனிமொழி அவர்களை இதே மாதிரி நீங்கள் வந்து ப்ரெஸ் மீட் கொடுங்க, ப்ரெஸ் மீட் கொடுத்து எப்படி தான் பொன்முடியை வந்து ponmudi மனைவி வந்து வாழ்கிறாங்களோ, எப்போ பார்த்தாலும் விலை மாதர் காமரசம் காம பேச்சாக பேசிக்கிட்டு இருக்காரே அப்படின்னு சொல்லி பேசுவீங்களா? திமுகவில் எப்படி தான் பெண்கள்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்களா? ஏன் சொல்லுங்களே. உங்கள் கட்சிக்காரனை பார்த்தீங்கல்ல, அண்ணன் சீமான் அவர்களை வந்து பேசணுன்னே அந்த ராசாத்தி சல்மா, அந்த சல்மா மேடம் வந்து வந்துடுவாங்க. அவங்க ட்விட்டை பார்க்கணும், ஐயோ சீமானுடைய அருவத்தக்க பேச்சு, இவர் தலைவராக இருக்க தகுதியே இல்லையே அப்படின்னு கொந்தளிப்பாங்க ராசாத்தி சல்மா. அதுக்கு தான் நம்ம அக்கா ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க, என்ன சல்மா ஆளே காணா, எங்கே இருக்கீங்க, உங்கள் தலைவர் ஏதோ உங்கள் ponmudi ஏதோ பேசியிருக்காராமா, ஏதோ சைவங்கிறாரு வைணவங்கிறாரு, அப்போது இதை பற்றியெல்லாம் வந்து இது வந்து எப்படி நீங்கள் அந்த வைணவத்தில் வர்ற மாதிரி பட்டை நாமம் அதெல்லாம் இப்படி அப்படின்னு சொல்லி பார்த்து நம்ம அக்காக்கள் வேற வந்து சல்மா அவர்களை போட்டு போல போலன்னு புழக்கிறாங்க. அடுத்து இந்த சிபிஎம் கட்சியுடைய ஒரு சண்முகம், அந்த கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு சங்கி கேரக்டர், அது தெரியும். அந்த கேரக்டர் வந்துட்டு சம்பந்தமே இல்லாமல் சீமானெல்லாம் தலைவராக ஆச்சா அந்த சங்கியை போட்டு போல போலன்னு நம்மளை பூரா ponmudi பற்றி பேசுறது வாயை துறங்கையா, வாயில் என்னையா வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆளுங்க பூரா வச்சு சம்பவம் பண்ணுறாங்க. அதாவது நாம் தமிழர் கட்சியினர் வந்து ஒரு விஷயத்தை வந்து பிடிச்சிட்டாங்க அப்படின்னா வச்சு செய்வாங்க அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு உதாரணமாக இருக்குது. அடுத்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஏற்கனவே மேடையில் வந்து பேசியிருந்தார். அவர் மேடையில் அவர் வந்து கஷ்டப்பட்டு ஸ்டாலின் பேசுகிறாரு, இவர் சிரிச்சுக்கிட்டு இருக்கார் ponmudi அப்படின்னு சொல்லி. அதாவது நான் வந்து கட்சியோட தலைவராகவும் இருக்கேன், இப்போ வந்து முதலமைச்சராகவும் இருக்கிறேன், டெய்லி டெய்லி நான் எந்திரிக்கும் போது அமைச்சர் ஏதாவது பேசிடுவீங்களா அப்படின்னு சொல்லி அது எனக்கு வந்து மனவேதனையாக இருக்குது. ரெண்டு பக்கம் மத்தளத்தில் அடிக்கிற மாதிரி என்னை வந்து அடிக்கிறீங்க பாருங்கள், தூங்காமல் என் உடலே இளைத்து விட்டது, ஐயோ. அதனால் யாருமே பேசக்கூடாது, பேசினா நான் வந்து ஸ்ட்ரிக்டாக நடவடிக்கை எடுப்பேன், நான் வந்து அப்படியே இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் அவங்க கட்சிக்காரன் வந்து அதான் அந்த எல்லா அண்ணா பல்கலைக்கழகத்தில் எல்லாம் பண்ணதுலேருந்து ஆரம்பித்து எல்லாமே கொலை கொள்ளை கற்பழிப்பு எல்லாம் பண்ணிட்டே இருக்காங்க. அதில் இந்த மாதிரி ஒரு ஆபாச பேச்சு பேசினோடனே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு உண்மையாலுமே மனசு வந்து வெதும்பிட்டார். வெதும்பி ஐயோ நம்ம பேரை கெடுக்கிறதுக்குன்னே இருக்கார் அந்த ponmudi, அவரை கட்சியை விட்டு நீக்கிடுவோம், அப்போ இல்லாட்டினா வந்து போச்சு, நம்மளை திருப்பி ரொம்ப இதாக பேசுவோம், கட்சி விட்டு கூட நீக்கலைன்னா இந்த ஆபாச பேச்சு நம்ம ஆதரிக்கிற மாதிரி ஆயிரும், இன்னும் ஒரு வருஷத்தில் வேறு தேர்தல் வருது ஐயோ அப்படின்னு சொல்லி உடனே லைட்டாக நீக்கி விட்ருக்காரு. எப்படின்னா பொதுச் செயலாளர் பதவி நீக்கி விட்ருக்கார். அடிப்படை உறுப்பினர்ந்தே நீக்குங்க, நம்ம ஆளுங்க அடிப்படை உறுப்பினர் நீக்குங்க, அவருக்கு அமைச்சர் பதவி வந்து நீக்குங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆளுங்க.
அதாவது திமுகவில் இருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆபாசவாதி ஒன்றும் இல்லை, எல்லாருமே அப்படி தான். அந்த ஒரு 4 பேர் தவிர எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஆபாசமாக பேசுவாங்க. அந்த ஆபாசவாதிக்கு தண்டனை வந்து சும்மா அப்படியே மயிலிறகுல வந்து தொட்டு வர்ற மாதிரி எப்படி வந்து அக்கா கனிமொழி அவர்கள் வந்து கொச்சையாக இருக்குது, ஏற்றுக்க முடியாது, அந்த மாதிரி தான் வந்து இது வந்து வருடி இருக்கார். அடுத்து நம்ம அண்ணன் திருமாவளவன் எப்பயுமே வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பேசினா மட்டும் தொண்டை வந்து ஒரு மாதிரி வந்துடும். அதாவது எப்படி பேசுவார்னா, பாலி தமிழ் தேசியம் பேசுகிறவங்க திராவிடத்தை அழிக்கன்னு சொல்கிறாங்க, திருமா இருக்கிறவனை அழிக்க முடியுமா, விடுவனா அப்படின்னு சொல்லி பேசுவார். தமிழ் தேசியம்னா என்னங்க, தமிழ்நாடு, தனி தமிழ்நாடு, அப்புறம் வந்து மாநில உரிமைகளும் கூறிய உரிமையோட கூறிய தமிழ்நாடா, அப்புறம் வந்து இல்லை இல்லை தமிழரசன் வந்த தமிழ்நாடோ அப்படின்னு சொல்லி அப்படி பேசுவார். ஆனால் திராவிடத்தை அழிக்க முடியாத ஆச்சா உச்சான்லாம் அந்த தொண்டையை பார்க்கணும் அப்படி வந்து பேசுவார். ஆனால் இப்போ வாயே திறக்கலை. Ponmudi யை வந்து இவ்வளோ தூரம் கேவலமாக, அதாவது ஒரு விலை மாதர் அந்த விஷயத்தை வந்து எடுத்து பேசுகிறாரு. அதுக்கு பேர் என்ன தெரியுமா? கடவுள் வந்து கடவுளை வந்து பரப்புகிறவங்க வந்து காம இச்சையை தூண்டுவது சைவமா அசைவமா, சைவமா வைணவமா அப்படின்னு சொல்லி பேசுகிறார். இதுக்கு கண்டனம் இல்லை, ஒன்றும் இல்லை. என்னங்க திருமா, என்னங்க எங்கெங்க போயிருக்கீங்க நீங்கள்? ஒரு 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 நேர்மையான ஒரு ஆளாச்சே, ஏன் கொடுக்க மாட்டாரு தெரியுமா? விழுப்புரத்தில் ஜெயிக்க வச்சது அதான் ரவிக்குமார் எம்பி வந்து ஜெயிக்க வச்சது Ponmudi தான். அதனால தானே நன்றி கடனை அப்படியே Ponmudi காலில் போய் வந்து விழுந்தாரே ரவிக்குமார் அவர்கள், எம்பி ரவிக்குமார் அவர்கள். அதனால அண்ணன் வந்து வாய் திறக்காமல் இருக்கார். ஆனால் நீங்கள் வாய் திறந்து பேசணும்னே, நீங்கள் பேச மாட்டீங்க. ஆனால் இதை நாம் தமிழர் கட்சி விடாது. இதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய அரசியலோட அந்த ஒட்டுமொத்த அந்த இது இருக்குல்ல, அதை வந்து மக்கள் மத்தியில் வந்து உடைக்கிறது தான் நாம் தமிழர் கட்சியோட வேலை. நாங்கள் வந்து பேசிக்கிட்டே தான் இருப்போம், நீங்கள் பேச மாட்டீங்க, உங்களை சேர்த்து வந்து அம்பலப்படுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கடைசியாக வந்து பார்த்தா நம்மளுடைய தாத்தா சுபீரபாண்டியன், அதாவது தாத்தா சுபீரபாண்டியன் பேரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கெல்ட்டு தாத்தா. அது கூட இவங்க கூட கவிதை எழுதியிருந்தாங்க தமிழச்சி கூட வந்து. மாமா சரி விடுங்க, அது சிரிப்பு வருது. என்னென்னு என் மண்டையில் என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரியான தாத்தா நாம் சீமானை மட்டும் எதிர்த்து பேசுவார். சீமான் வந்து சிங்களவன் சீமான் அப்படியே என்னென்னமோ பேசுவார். பெரியாரை வந்து அண்ணன் சீமான் பேசிட்டோடனே பார்த்தீங்களா பெரியார் இப்படி பேசியிருக்காருன்னொடனே அப்படியே பொங்குவார். என்ன Ponmudi என்ன இப்படி பேசியிருக்காரு, என்ன தாத்தா சுப்பி உங்களுக்கும் பொன்முடிக்கு ஏதோ தொடர்பு இருக்கோ? இவரும் வந்து 71 அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படிக்கும்போது நான் இந்த மாதிரி ஆபாசமாக பேசினேங்கிறாரு. ஒருவேளை சுபவியும் பேசியிருப்பாரோ? ஏன்னா சுபவியும் ஒரு பேராசிரியர் தானே, இவரும் ஒரு பேராசிரியர் தானே, அப்போது இவரும் கூட வாய்ப்பு இருக்கோ? இவரும் பெரியார் தொண்டன் தானே, பெரியார் தானே வந்து அப்படியே ஆபாசத்தில் வந்து ஊறியறணும். அதாவது ஒரு மதத்தை கிரிட்டிசைஸ் பண்ணோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய கடவுளே நம்பிக்கை இல்லை அப்படின்னா அந்த நம்பிக்கையில் இருக்கிறவங்கள கொண்டு வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அதில் வந்து இந்த இது தப்பு இருக்குது, இப்படி ரைட் இருக்குதுன்னு பேசலாம். ஆனால் இவங்க எப்படி பேசுவாங்க அப்படின்னா, தாத்தா சுப்பையே பேசியிருப்பார், அதனால தான் வாயை மூடிக்கொண்டு அப்படியே பம்பு சாத்தின மாதிரி இருக்கார். ஓ விஜயலட்சுமியை பற்றி கரெக்டாக பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஆனால் தமிழச்சி வந்து நீ வந்து அந்த உங்கள் கட்சியில் இருக்க அந்த வச்சுருக்கிறியாமே அழகான பெண்களை வந்து இந்த மாதிரி வேலை பார்க்குறியாமே அப்படின்னா வாய் திறக்க மாட்டார். இந்த விஷயத்தில் தாத்தா சுப்பையை வந்து வாய் திறக்கலை அப்படின்னா நம்ம அவரை என்ன பண்ணுறோம், கேள்வி கேட்குறோம், உரிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.